மச்சானுக்கு அச்சாரந்தான் உந்தாயிவ கண்ணாலதான்
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அப்புறம் ஏறிடுச்சு கடலை என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை, இந்த வேடலை எதையும் விடல, என்னை யாரும் என்ன தொடல.
இதுல எந்த கிழவி சொத்த கடலைய வச்சு மூஞ்சிலே அடிச்சது? என்ன திம்முற?
ஆமா ஆமா பட்டி, என்ன சந்தையில ரெண்டு படின்னு வாங்கிட்டு வந்தா அம்பட்டு சூத்த சூத்த பாரு, இது மாதிரி நல்லது போய்க்கு எடுத்தா நாலு தாண்டி வருது. என்ன இப்படி தூக்கி போட்டதுல உன் முகத்துல இது பண்ணி போச்சாக்கு?
பாப்கார்ன் மண்டை கிழவி, என்ன காலையிலேயும் வெறும் வயித்துல உட்காந்து பச்சை கடலையை தின்னுக்கிட்டு இருந்தா வயிறு ஸ்டொமக் அப்செட் ஆகாது? கொஞ்சம் வந்து நாலேஜ் வேணா அதெல்லாம் படிச்சிருக்கணும். இப்படி பச்சை கடலையை உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கியே, பின்னாடி பேசாம புடுங்கி விட்டா என்ன பண்ணுவேன்?
தெரியுமடி பாடி, அதெல்லாம் உங்களை மாதிரி உடம்புக்காரிகளுக்கு எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. கள்ள தின்னாலும் கரைஞ்சு ஓடி போயிடும், பின்னாடி புடுங்கிக்கிட்டுலாம் ஓடதா, நீ ஓடங்கிட்டு.
ஐயோ பாவம், my dear மாமியாக்கு ஒண்ணுமே கொடுக்காம பார்க்க வச்சு நீ தான் தின்னுக்கிட்டு இருக்கியா? அதன் ஆமா, நீ தின்னுக்கிட்டு இருக்க பாப்கார்ன் மண்டை கிழவியோ, நீ தின்னுக்கிட்டு இருக்க, ஏன் my dear மாமியா அரைக்க விட்டுக்கிட்டு இருக்கியே? இதுல பாவம்ல, என்ன கொழுப்பு உனக்கு?
போதும் போதும், உங்க அக்கறைக்கு போதும். நான் தான் வாங்கி அரைச்சுக்கிட்டு இருக்கேன். வெள்ளத்தாய் ஒண்ணு என்னைய அரைக்க சொல்லல, எனக்கு துணைக்கு தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்தாமடி வாயை பார்த்துக்கிட்டே இருக்கிற. இந்த ரெண்டு கடலை எடுத்து கோரி இந்த. ஐயோ ஐயோ முருகா, ஐயோ என்ன கொடுமை இது! ஐயோ எப்படி
கிழவியோ பாப்கார்ன் மண்டை, சும்மா கடை சும்மா கடை சும்மா கடை, ஏதோ சத்தம் ஒன்று டிஃப்ரெண்டா வந்துகிட்டு இருக்கு. ஆஹா, ஏ கிழவி, ஏதோ வனரோசா சத்தம் மாதிரி இல்ல? வனரோசா தானா?
அவதான் எல்லாம் உங்க தோசுது.
என்ன கிழவி உன் தோஸ்து தானே இப்படி அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க? எதுக்கு இப்படி கத்துறா? ஐயோ வனரோசா,
அவளுக்கு வேற வேலை வெட்டி வேணும்ல, சும்மா கத்திக்கிட்டு கிடப்பாங்கிட்டு.
நீ எல்லாம் ஒரு மனுஷியா? நீ எல்லாம் ஒரு மாமியாரா? உன் மண்டையில கள்ள தூக்கி போட்டு கொண்டாலும் மருமக மேல எந்த பாவமும் இல்ல, பழியும் இல்ல. ஒரு மருமக வீட்டுக்கு வாழ வந்தவ ஐயோ அம்மா ஓ அப்படி கத்திக்கிட்டு இருக்காளே, ஏதோ அவசரமா இருக்கா, எமர்ஜென்சில இருக்கான்னு சொல்லிவிட்டு ஓடி பதறி அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்காம அவளுக்கெல்லாம் வேலை இல்லைங்கிறியே. கல் நெஞ்சக்காரி கல் நெஞ்சக்காரி, உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். சை, இப்படிலாமா இருப்ப? ஓடி போய் மண்டையில அடிச்சு போடுவேன் கிழவி. ஐயோ என் உயிர் தோழிக்கு எங்க உயிர் போற காரியம் என்ன நடக்குதுன்னு தெரியலையே. அடியே வனரோசா, இதோ வந்துட்டேன்டி, இதோ வந்து விட்டேன்.
பா பா, போயிட்டு போனதை பார்த்துட்டு திரும்பி வா. ஐயையோ!
ஐயையோ, வனரோசா சத்தம் குறைஞ்சிருச்சே. வனரோசா வாழ்க்கையை சீரழிச்சது எவன்டா? சத்தம் சத்தம் ஏன் இங்க இருந்து வருது? குளிக்கிற கொட்டாய்க்குள்ள இருந்து வருது. டேய் எவன்டா அது? வனரோசா குளிக்கிற பாத்ரூம்குள்ள எட்டி பார்த்து குதிச்சது எவன்டா? உன்னை இன்னைக்கு இந்த பேட்டால அடிக்காம விட மாட்டேன்டா. ஐயோ என்ன கொடுமுடா இது! காலம் கத்தாலேயே பட்ட பகல்லையே விடியங்காலத்திலேயே கொட்டாய்க்குள்ள குளிக்கிறத எட்டி பார்த்தானா என்ன பண்ணான்னு தெரியலையே. இப்படியா நடக்கணும் வனரோசா உனக்கு? எங்க ஒருத்தரையும் காணோம். எங்கடி வனரோசா? எங்க அவன்? எங்க அவன்? இன்னைக்கு சாவு, அவன் சாவு என் கையில தாண்டி.
எவன் அவன்? யாரு? பக்கி கனவு கண்டு ஓடியா?
அதாண்டி அவன் தாண்டி. நீ கத்துற கத்துற உன் கற்பை அழிச்சானே அவன் தாண்டி. எங்கடி அவன்?
ஏ பக்கி, நீ என்ன பக்கி கருப்பு கருப்புன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க? ஏ பக்கி, இந்த தலைக்கு ஊத்துறீ காலையிலே தண்ணி அள்ளி ஊத்தும் போது தண்ணி சில்லுன்னு இருக்குடி. அப்படி வச்ச கூட கையில வட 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 நாடி நரம்பெல்லாம் இழுத்து அடிக்கிற மாதிரி இருக்குடி. எல்லாருக்கும் ஒரு ஹேபிட் இருக்கு, கேபிட் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு எப்போதுமே இந்த மார்கழி தை கார்த்திகை பிறந்துருச்சுனாவே கிடு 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 கிடுன்னு நடுங்கி போயிருமுடி. அதெல்லாம் அப்படி தண்ணி அள்ளி ஃபர்ஸ்ட் கால்ல தெளிப்பனா, அப்புறம் அப்படி மேல தெளிப்பனா, அப்புறம் அப்படி கையில தெளிப்பனா, அப்புறம் முத கப்பு அள்ளி இப்படி ஊத்தும் போது அப்படி ஊத்தி இப்படின்னா ஒரு குளிர் குறையிற மாதிரி எனக்கு ஒரு ஹேபிட் டி. அததான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் பக்கி எருமைக்கிட்ட. எதையே வந்து கற்பு கிருப்புன்னு எங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க?
அடி பண்ணட கழுத, குளிக்கிறதுக்கே இப்படி கத்திக்கிட்டு இருந்தியா?
இந்த ஊர் ஆம்பளைக்கு இப்படி பென்சில கோடு போட்டா லப்பரை வச்சு அடிக்க தெரியாது, இதுல கொறுப்பா வந்து அடிக்கிறாங்க. அடி போடி, இதுல வேற ஒரு வீராங்கனை மாதிரி வந்து கம்பு கோம்பத்துக்கிட்டு வந்துட்டாங்க, கட்டையும் கம்பையும். பாடி, யார்கிட்ட? வனரோசா கிட்டேவா?
ஐயோ வீட்டை போய் பார்த்தா அந்த மொட்டை கிழவி ரொம்ப வருத்தப்படுமே. அத்தை அத்தை, இப்ப எதுக்கு அங்கே இழுத்து போயிட்டு இருக்கிய? அதான் வேலை பார்த்து ஆரம்பிச்சு சொல்லிட்டேன்ல, அவனை போய் 4 மண்டையில நொட்டு நொட்டு நொட்டுன்னு போட்டாவது வேலை பார்க்க வச்சிட மாட்டேன். மழையில பெஞ்சதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே பண்ணுவேன், அதெல்லாம் சரியா பார்த்து தந்துடுவேன். நீங்க முதல்ல இருங்க, நானும் வனரசம் போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நீங்க ஆக்ஷனா எடுங்க. என்ன நான் சொல்றது?
அடியே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கவ? என்னதான் நல்ல தாயி ரோசாவும் நம்மள நல்லாதான் பாத்துக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டுல நம்ம இஷ்டத்துக்கு இருக்கிற மாதிரி வருமா?
ஐயய்யய்ய, சொன்னா வேற புரியுது இல்லையே. அத்தை நான் அதெல்லாம் பார்த்துக்குருவோம். பார்த்துக்கிட்டு நானும் பார்த்தீங்களா கண்டுக்கிறாம விட்டுப்புட்டேன். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போய் பாருங்க. நான் சொல்ற என் பேச்சு கேளுங்க. ஐயோ அது போனால் வேற சங்கடப்படுமே.
ஐயோ, எப்படி இருந்த வீடு சல்லி சல்லியா ஆக்கி புட்டானே. இன்னும் கூட்டி அடிச்சதை ஒரு இதை எடுத்து கூட ஒதுங்க கூட பண்ணாம போட்டிருக்கானே. வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரி வேலையை கூட ஒண்ணுமே ஆரம்பிக்கல போலயே. ப்ரீ பிளானா எதுவுமே பண்ண மாட்டானோ. அவன் வீடா இருந்தா பண்ணுவேன், அவன் காசே போதேன்னு அவன் வயிற்றுச்ச பிடிச்சி பண்றவனா பண்ணுவேன். இப்படி கிடக்குதே. அத்தை அத்தை பார்த்து பார்த்து. அத்தை அத்தை, my dear மாமி. அத்தை அத்தை, அழுகாத அத்தை, அழுகாத. நீ என்னை திட்டுனா உன்னை பதிலுக்கு திட்டணும்னு வாய் நம்ம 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 கிடந்து துடிக்குது. நீ என்னை முறைச்சு பார்த்தீன்னா உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு மனசுக்குள்ள வெறி கொண்டு வருது. நீ அழுதா என் இதயத்துல இருந்து ரத்தமாக அருவியா கொட்டுதே. அத்தை அழுகாத அத்தை, ப்ளீஸ் ப்ளீஸ். நான் வனராசுக்கு போன போட்டு அவன் மண்டைய ரெண்ட பொழந்தாவது வீட்டை முதல்ல வேலையை முடியறான்னு கேட்க சொல்றேன். அழுகாதிய.
ஹலோ, ஆ சொல்லுடி.
என்ன சொல்லுடி? நீ தான் சொன்னதை ஒண்ணுமே செய்யலையே. அன்னைக்கு தட்டா விடா அவன் இவன் எப்படிலாம் பேசுறேன் அந்த ஒத்தக்கடை தொண்டாசுக்கிட்ட. அவன் ஒரு வேலையை கூட பார்க்கலடி. அப்படியே போட்டது உடபடிக்க அப்படியே கிடக்குடி. வந்தோம், எங்க மொட்டை மாமி அப்படியே தலை சுத்து போய் உட்காந்துருச்சு. சரி, அவனை பார்த்தா பண்ணி தர மாட்டான் போல வேலையிலலாம். உனக்கு எதுவும் ஆளுகளே இருந்தா உனக்கு தெரிஞ்சவங்களை சொல்லுவேன், நம்மளே பார்த்து போடுவோமே.
ஏன் பக்கி சும்மா கடை நீ பாப்பியாமல? அதெல்லாம் மனரோசம் முடிவு எடுத்தானா முடிவு எடுத்ததேன், அதெல்லாம் பின்வாங்க மாட்டா. ஏன் அதை அவன் பார்க்கவே இல்லை? என்ன ஒண்ணு கூட பார்க்கலையா? எப்படி பார்க்காம இருப்பேன்? இந்த வர்றேன்.
வா, சீக்கிரம் வந்து தொலை வா. அத்தை, வனரோச கிளம்பி வந்துகிட்டு இருக்கா. வந்து என்ன ஏதுன்னு ஒரே முடிவு கட்டி போடுவோம். சும்மாவே உங்க மண்டை வெறும் பிளே கிரவுண்ட் மாதிரி இருக்குது. எதுவும் ஓடுகிடு உடஞ்சி விழுந்துச்சுன்னா அது வேற டேமேஜ் ஆகி போயிடும். வாங்க, வெளியே வந்து உட்காருங்க, வாங்க.
பாத்தியாடி எப்படி இருந்த வீடு, எப்படி வாழ்ந்த வீடு, எப்படி வெறிச்சோடி கிடக்குதுன்னு பாத்தியாடி. அவ அவ வீட்டுல மார்கழி மாசம் 1ஆம் தேதின்னு இப்ப கலர் கலரா கோலப்பொடிய போட்டு அழகு பாக்குறா. நான் இருக்கிறேன் பத்தியாடி, நம்ம வீடு கிடக்கிற கடைய பத்தியாடி.
சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் வாயில குத்தி போடுவேன். அப்புறம் வீடு இருந்தா வாசல் இருந்தா குழந்தை போடுவாங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது, பொக்கார படக்கூடாதுன்னு சொல்றேனா இல்லையா? ஆமா, அடுத்தவங்க சந்தோஷமா இருந்தா நம்மளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கணும். மட்ட மாமி சும்மா வந்து அழுகிற வேலையெல்லாம் வந்து அப்புறம் கடுப்பாய் போயிருவேன். கடுப்பு என்ன, இப்ப 2 நாள் வேலையை முடிச்சுட்டா மார்கழி 1ஆம் தேதி போடணுமாக்க, 3ஆம் தேதி 4ஆம் தேதி போட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை, வாங்க. சரி சரி சரி, அழுகப்படாது. ஏதோ நானும் எமோஷன் ஆகி டென்ஷன் ஆகிட்டேன், அழுகப்படாது, எல்லாம் சரியா போயிடும். 2-3 நாள்ல அடித்தடியாக பார்த்தே ஆகணும்னு வீட்டை பார்த்து நம்ம குடி வந்துருவோம். அது வரைக்கும் ஒரு நோட்டும் பேனாவும் வாங்கி தரேன், ஒரு கலர் கெச்சு வாங்கி தரேன். அதில் என்னென்ன கோலம்லாம் போடணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தானே போடணும், எனக்கு கோலங்களெல்லாம் போட தெரியாதுல்ல. அதனால இப்போ கடையில் போயிட்டு நோட்டு பேனா வாங்கி தருவேன்.
ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு 2 நாள் கழிச்சு வந்து போட்டுக்கிறலாம். வா வா, எந்திரி அத்தை, எந்திரிங்க வாங்க.
நான் மாட்டேன். என்ன மாட்டியா? அத்தை உங்க பேர் என்ன பாருங்க. ஓ மாட்டேன் அப்படிங்கிறான். எப்படி எல்லாம் தங்க குட்டி எப்படி எல்லாம் பேச பழகுது பாத்தீங்களா? ஏய் கொண்ட பாரு, கொண்ட ஆளை பாரு, கூத்துன நோய். அடியே ஏமினா, இந்த வாரம் என்ன திமிரு உனக்கு திமிரு? இந்த வாரம்டா. அடியே மீனா, உனே தாண்டி இந்த குட்டிய புடிடி புடி. இந்த முக்கியம் ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வர்றேன். புள்ளைய கொண்டாந்து இப்படி தள்ளுற, என்ன அவசரம்? அப்படி என்னடி அவசரமா கிளம்புறேன் கிளம்புறேன் போறோம்னு? ஏண்டி ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்குது? என்னடி? ஆமா சொல்லணும், உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு தான் புறப்படணும். ஒண்ணு இல்ல கிழவி, நெட்டவள்ளி போன் பண்ணா. அந்த ஒத்தக்கடை தொண்டாஸ் பையன் என்ன சொல்லிட்டு போனேன் அன்னைக்கு? மிரட்டி அடிச்சோன்னா இந்த பண்ணிடுறேன் நாளைக்கு பண்ணிடுறேன் அப்படி இப்படின்னு சொன்ன ஒரு வேலை வெட்டி ஒண்ணும் பார்க்கலையா, எல்லாம் அப்படி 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 அப்படியே கிடக்குதான். அதுதான் உங்க மாமியார் நெட்டவள்ளி போனது அப்படியே உட்காந்து போயிடுச்சா. அது பார்த்துட்டு ஐயோ கடவுளே, அதுக்கு என்ன ஏதுன்னு அவன்கிட்ட போய் கேட்கணும்ல. நான் அந்த பக்கமே போகாதனால அவனை பார்க்கவே இல்லை. ஒரு வாரம் ஆகி போச்சு. அவன் மூஞ்சிலே முழிச்சு என்ன ஏதுன்னு ஒரு கேட்டுட்டு வந்துடுறேன். அவன் முட்டை அப்படியே சரி விட்டு வராதுல, அப்புறம் இப்படியே போட்டு வச்சுட்டு அப்புறம் எனக்கு என்னன்னு சொல்லி போடுவேன். பாத்துக்கிறங்க பிள்ளையில, போயிட்டு வர்றேன். ஐயா ஐயா, இன்னும் வேலை ஆரம்பிக்கலையா? அவனுக்கு என்ன கேடு அதை ஆரம்பிச்ச ஆள் பார்த்து விடுறதுக்கு. மட்டச்சி பாவம் கவலைப்பட்டு போய் கிடந்தா மார்கழி பொறக்க 4 நாள் இருக்கவே என் வீடு அப்படி கிடக்குமே வெள்ளத்தாயி, என் வாசம் எப்படி கிடக்குமே வெள்ளத்தாயின்னு பாவம். இன்னும் ஆரம்பிச்சா அதை அடிச்சு பிடிக்க 20 நாள் ஆகி போயிரும். தை பொங்கலுக்குள்ளையாவது அவளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? சரி போய் என்ன ஏதுன்னு கேளு, நீ தான் சரி போட்டு வருவே அதுக்கெல்லாம். ஆமா நான் டானு தங்கம்மா, நான் சொன்னவன இங்கெல்லாம் டான் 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 டான்னு வேலையெல்லாம் நடந்துருச்சு. ஏன் கிழவி நீ வேற இப்படி என்ன ஏத்தி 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 விட்டுட்டா இங்க ஒண்ணும் இல்ல. ஏன் எனக்கு பயந்தவனா இருந்தா அடுத்த நாள் போய் ஆரம்பிச்சு நேரம் முடிச்சு கொடுத்துருப்பானா இல்லையா? அதுல எப்படி சொகுசா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் கொழுப்படுத்துவேன். அதுல நான் கால் கால் கத்துறதெல்லாம் நிம்ம ஒரு வேலைக்கு ஆக போறாது. அதனால தானே தப்பு இருக்குது. தப்பு பண்ண அப்ப தண்டனை அனுபவிக்கணுமா இல்லையா? உப்பு தெரியாம தண்ணி குடிச்ச மாதிரி தப்பு பண்ண தண்டனை அனுபவிக்கணும். நீ கத்திட்டு போறதுல வேலை இல்ல. தங்கராசு பஜார போய் ஒரு வார்த்தை கூட்டிட்டு போய் நீங்க பொறுமையா பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லுவான். பண்றவன் இருந்தா பண்ணி கொடுப்பான்ல. இப்படி அவனை விட்டு வச்சோம்னா அடுத்த தப்பு மேல தப்பு மேல பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பேன். யாருக்கிட்ட போய் என்ன எதுவும் கேட்டுட்டு வந்துடுறேன், இருங்க. ஒரு அம்மா ஊட்டி எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மான்னு. இருடி இருடி இருடி, அம்மா வந்துருவாங்க இரு, அழுகக்கூடாது. அதான் சித்தி இருக்கல்ல, இரு பாப்பா. சித்தி கிட்ட தம்பி எப்படி இருக்கிறான், நீ மட்டும் என்ன அம்மா அம்மா அம்மான்னு. ஆட நாசமத்து போறவனே, பெல்லா பயலாவில இருந்திருக்கேன். சொன்ன வார்த்தையில சுத்த வேணாம், தப்பு மட்டும் பண்ண தெரியுது. போயிட்டு ஒரு வீடு இருக்குது, மனசுக்கு உசுறு இருக்குன்னு நினைக்காம. சரிங்க நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அதான் போயிருக்காங்கல்ல, போய் பேசுவாங்க.